Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஆலு சப்பாத்தி செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு செய்யலாம். இப்போ வாங்க என்னென்ன சேர்க்கலான்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன். லைட்டாக உப்பு போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய வெங்காயம் போட தேவையில்ல, இது வந்து வேறு டிஷ்ஷுக்காக தேவைப்படுது, அதெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். புதினா போட்டால் தான் அது நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். கொத்தமல்லி கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சாட் மசாலா. கட்டி கட்டியாக இல்லாமல் இருந்தால் தான் நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். கட்டிலாம் இல்லாமல் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், வெறும் மிளகாத்தூள். கால் கிலோ உருளைக்கிழங்கு அளவு நான் போட்டிருக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சாட் மசாலா போட்டுக்கலாம். சாட் மசாலா இல்லைன்னா கூட நம்ம வந்து லெமன் சேர்த்துக்கலாம். நான் இருக்கிறதால நான் சாட் மசாலா சேர்க்குறேன். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நிறைய வெங்காயம் போட தேவையில்ல. அப்புறம் வந்து புதினா போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி இதில் உருளைக்கிழங்குல கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் நான் கம்மியாக போடுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் வாங்க. இதை நல்லா இப்படி பிசைஞ்சிட்டு நல்லா குட்டி குட்டிஸாக பால்ஸ் மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அழகாக பால் பிடிச்சி வச்சுருக்கேன். மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். எப்பயுமே சப்பாத்தி வந்து மாவு பிசையும் போது கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்குங்க. இப்போ அரை கிலோ மாவுனா ஒன்றரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சர்க்கரை சேர்த்தா கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும் போது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே நெய் போட்டு செஞ்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மாவு உருட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த சைஸ் போதும். இப்போ வாங்க அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இது போல் ஷேப்பாக உருட்டிட்டு நடுவில் வச்சுக்கலாம்.
நல்லா வெந்துச்சு ரெண்டு பக்கமும். இப்போ நம்ம வந்து நெய் போட்டுக்கலாம். நெய் பிடிக்காதுங்க எண்ணெயே சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க பச்சடி இதுக்கு ரெடி பண்ணலாம். வெங்காயம் எடுத்துருக்குறேன். இப்போ வந்து இந்த ஆலு சப்பாத்தி கூட பச்சடி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்லாம் பயங்கரமாக இருக்கும். இப்போ வாங்க நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறதால நான் கம்மியாக பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா நிறைய சேர்த்துக்குங்க, ரெண்டு பாக்கெட் அளவுக்கு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருக்குது. குட்டீஸுங்களுக்கு வந்து சாஸ் வச்சு சாப்பிட்லாம், பெரியவங்களுக்கு வந்து பச்சடி வச்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம்.
நீங்க
சாப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
அரவிந்த் நில்லு. ஏ வாடா.
ஏய் வந்து சாப்பிட்டு பாருங்கடா, எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஃபஸ்ட்டு இவனுக்கு
இருங்க அவனுக்கு ஊட்டி விடலாம்.
சரியா சின்ன சரியில்லையே.
எப்படி இருக்குன்னு சொல்கிறா?
அருமை.
ம், நீ சொல்லவே இல்லை.
Five star.
அப்பா உனக்கு என்ன வேணும்? பச்சடியா?
நல்லா இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.